என்று வருது. அப்போ ஜூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையில் வெறுப்பையும் பகமையும் அல்லாஹு ஏற்படுத்தினான் என்று குர்ஆனில் இருக்கும் போது, ஜூதர்கள் Isa வில் நம்ப மாட்டார்கள் என்று குர்ஆனில் இருக்கும் போது, இம்மின் அஹ்லில் கிதாபி இல்லா லியுமின பிஹி கப்ல மௌத்திஹி, அஹ்லே கிதாபு வேதத்துடையவர்கள், அதாவது ஜூதர்கள் உள்படையுள்ள கிறிஸ்தவர்கள் உள்படையுள்ள வேதத்தையுடையவர்கள் எல்லாமே Isa அலைஹிஸ்ஸலாமில் நம்புவார்கள் என்று சொன்னால் குர்ஆனுக்கு மாற்றமான ஒரு கருத்து அது. அப்புறம் சாதாரணமான நிலைமையில் ஒரு நபியில் நம்புவதற்கு அந்த நபி அல்ல வாழுடன் இருக்க வேண்டியது, நம்ப வேண்டிய மக்கள் தான் உயிருடன் இருக்க வேண்டி இருக்குது. இப்ப அஹ்லே கிதாப் தான் உயிருடன் இருக்கணும் தவிர Isa அலைஹிஸ்ஸலாம் அவரில் நம்புவதற்கு இருக்க வேண்டிய தேவை கிடையாது. இப்ப முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமில் நம்பிக்கை வைப்பதற்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருடன் இப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பது கண்டிப்பா கிடையாது. நாம் எல்லாம் நம்புறோம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயதுக்கு பிறகுதான் எவ்வளவோ ஆளுகள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பி இருக்கிறாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாது, உல்டா லாஜிக் எடுத்து வைக்கிறாங்க. Isa அலைஹிஸ்ஸலாமில் நம்புவதற்கு அஹ்லே கிதாப் இருக்க வேண்டும் என்பதுதான் சரியான கருத்து. ஆனா அஹ்லே கிதாப் இதுவரைக்கும் வந்தவர் எல்லாமே மௌத்தாயிருக்கு. இம்மின் அஹ்லில் கிதாபி, அஹ்லே கிதாப் அனைவரும் என்று வருது, ஒரு ஆள் தவிர. இம்மின் என்று அரபி அஹ்ராரின் அடிப்படை ஹசர் என்று சொல்லப்படும். அனைவரும் ஒருபோதும் ஒரு ஆளும் தவிர அனைவரும் நம்புவார்கள். அப்ப இதே வரைக்கு வந்தா Isa அலைஹிஸ்ஸலாமில் நம்பாமே மௌத்தான ஜூதர்கள் நிறைய இருக்கிறார். அப்ப இந்த கருத்து குர்ஆனு நேரடியாக நடந்த ஒரு வரலாற்றுக்கு எதிரான ஒரு கருத்து நாம் கொடுக்கிறோம். கிறிஸ்தவர்கள் ஜூதர்கள் இவ்வளவு ஆளுகள் இருந்துட்டும் இதுவரைக்கும் Isa அலைஹிஸ்ஸலாமில் நம்பாம இருந்து அவங்கள் மௌத்தானால் அனைவரும் என்று சொன்ன அந்த கருத்துக்கு மாற்றமான ஒரு கருத்து நாம் எடுத்து வைக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்தவர்களும் ஜூதர்களும் கியாமத்து வரைக்கும் இருப்பார்கள் என்று குர்ஆனில் இன்னொரு ஆயத்தில் கூட இருக்கிறது. வஜாயிலுல்லதீன தபவுக ஃபௌகல்லதீன கஃபரு இலா யௌமில் கியாமா, உன்னை பின்பற்றியவர்களே உங்களை மறுக்கிறவர்கள் மீது நாம் மேலோங்க செய்வோம் கியாமத்து வரை என்று குர்ஆனிலே இருக்குது. அப்ப கியாமத்து வரைக்கு இந்த ரெண்டு சமுதாயமும் இவ்வுலகத்தில் இருப்பார்கள் என்று குர்ஆனில் இருக்கும் போது அவங்க எல்லாமே Isa அலைஹிஸ்ஸலாமில் நம்புவார்கள், அனைவரும் நம்புவார்கள் என்று எப்படி நாம் கருத்து கொடுக்க முடியும்? அது குர்ஆனுக்கு முரண்பாடான கருத்து. ஆனா சாதாரணமான நிலைமையிலும் Isa அலைஹிஸ்ஸலாம் அல்ல உயிருடன் இருக்க வேண்டியது, அஹ்லே கிதாப் தான் ஒருவரும் இதுவரைக்கும் மரணிக்காமல் எல்லாமே உயிருடன் இருக்க வேண்டும். காரணம் அவங்க எல்லாமே Isa அலைஹிஸ்ஸலாமில் நம்ப வேண்டி இருக்குது.
இப்ப திருக்குர்ஆனினுடைய 4வது அதிகாரம் 160வது வசனத்திற்கு இங்கே அழகான முறையில் விளக்கம் கொடுத்தீங்க. அதாவது வேதத்தை உடையவர்கள் அத்தனை பேரும் ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மரணத்திற்கு முன்னால் அவரிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுவதென்றால் அத்தனை அந்த வேதத்துடையவர்களும் மரணிக்காம அப்படியே உயிரோடு இருக்கணும். இப்ப ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் வந்து விண்ணில இருந்துட்டு இருக்கிறாரு. அப்ப இங்க வேதத்துடையவர்கள் நிறைய பேர் வந்து மரணம் அடைந்து கொண்டே இருக்கிறாங்க. அப்ப அவர்கள் எல்லாம் எப்படி ஈமான் கொள்வார்கள் என்ற பல கேள்விகள் வந்து இதுல வந்து எழுது. நம்ம அழகான முறையில இங்க பதில் கொடுத்தீங்க. Isa அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்க வேண்டும் என்பதற்கு பகரமாக இந்த வேதத்துடையவர்கள் அத்தனை பேர் இருக்கணும். அப்பதான் அத்தனை கோத்தினத்தாரும் ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது நம்பிக்கை கொள்ள முடியும். எனவே இன்று மரணமடைந்து கொண்டிருக்கிறாங்க லட்சக்கணக்கான இந்த வேதத்துடையவர்கள் மரணமடைந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப அவர்களெல்லாம் எவ்வாறு ஈமான் கொள்வார்கள் என்பதையும் அழகான முறையில் எடுத்து சொன்னீங்க. அடுத்து கியாம நாள் வரை ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த மறுத்த அவர்கள் யூதர்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவர்களும் இருப்பாங்க என்பதையும் சொல்லிருக்கீங்க. அப்ப அந்த மறுக்கக்கூடிய மக்களும் இறுதி நாள் வரை இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக இந்த 460ற்கு இவர்கள் கொடுக்கின்ற பொருள் பொருந்தாது என்பதை அழகான முறையில இங்க நம்ம விளக்கி இருக்கிறோம். அடுத்து இன்னொன்றையும் இவர்கள் இந்த எடுத்து வைக்கிறார்கள். இந்த ஆலிம்கள் சொல்றாங்க, அல்லாவிற்கு வல்லமை இல்லையா? அல்லாவிற்கு வல்லமை இருக்குது, அல்லாஹ்க்கு எது வேணா செய்ய முடியும், ஆகுக என்றால் அவனால் இல்லை எல்லாவற்றையும் ஆக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அப்படியாப்பட்ட அல்லாவுக்கு ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விண்ணிற்கு உயர்த்துவது ஒரு சாதாரண விஷயம், ஏன் அல்லாவால உயர்த்த முடியாது என்ற ஒரு கேள்வியையும் எடுத்து வைக்கிறாங்க. எனவே நீங்களாம் வல்லமையை மறுக்கிறீங்க, ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள் என்பதற்கு ஆதாரங்கள்லாம் எடுத்து வைக்கிறீங்க என்று சொன்னாலும் நீங்கள் அல்லாஹ்வுடைய அந்த வல்லமையை மறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அல்லாஹ்க்கு வல்லமை இருக்குது, அல்லாஹ் எது வேணாலும் செய்ய முடியும். எப்படி ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்புல ஒரு சிறப்பம்சம் இருக்கிறதோ அது போன்ற அவருடைய இறப்பிலும் ஒரு சிறப்பம்சம் இருக்கும். இதனால் வரைக்கும் விண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு, திரும்பி வந்து இறப்பாரு என்ற கருத்துக்களை எல்லாம் இன்ற ஆலிம்கள் வந்து இன்றைய முஸ்லீம்கள் மத்தியிலே எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வல்லமை என்று சொல்லுகின்ற பொழுது மக்களும் அப்படின்னு நம்புறாங்க. என்னடா வல்லம் இருக்கு, அல்லாஹ்க்கு வல்லம் இருக்கு, அல்லாஹ்க்கு ஏன் உயர்த்த முடியாது என்கின்ற சிந்தனை எல்லாம் செல்கிறது. எனவே இது தொடர்பாகவும் நாம் மக்களுக்கு விளக்கிவிட்டால் மிக தெளிவான முறையில் அவர்கள் ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மரணம் தொடர்பாக அவர்கள் தெளிவு பெற முடியும்.
ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வானத்தில் இருக்க முடியாதா? இறைவன் நினைத்தால் அவரை வானத்திற்கு உயர்த்த முடியாதா? அதற்கான சக்தி வல்லமை இறைவனுக்கு இல்லையா என்றெல்லாம் கூட ஆலிம்கள் சில கேள்விகளை வைக்கிறார்கள்.
இதற்கு நாம் கொடுக்கின்ற பதில் என்னவென்றால், இறைவனுக்கு வல்லமை இருக்கிறதா என்பதை பற்றிய கேள்வி அல்ல இங்கு. அந்த வல்லமையை பற்றி இறைவன் திருக்குரானில் கூறி இருக்கின்றானா? அவ்வாறு வானத்தில் இருப்பதாக அல்ல வானத்திற்கு உயர்த்தி கொண்டதாக திருக்குரானில் இறைவன் சொல்லியிருந்தால், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை பற்றி கூறியிருந்தால் நாம் அதனை ஏற்றுக்கொள்ளலாம். இறைவனுக்கு வல்லமை இருக்கிறது என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. ஆனால் அதே சமயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் காஃபிர்கள் எல்லாம் எமக்கு முன்னால் நீர் அப்படியே வானத்திற்கு ஏறி செல்ல வேண்டும், அங்கிருந்து ஒரு வேதத்தை கொண்டு வர வேண்டும் என்று அந்த மக்கத்து காஃபிர்கள் வேண்டிய போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் அப்படியே வானத்திற்கு உயர்த்தி விடவில்லை. உண்மையிலேயே அப்படி வானத்திற்கு உயர்த்தக்கூடிய ஒரு Sunnath அல்லாஹ்வுடைய நடைமுறையில் இருக்கும் என்றால் அவன் அந்த நேரத்தில் அவ்வாறு செய்திருக்க முடியும். அவ்வாறு வானத்திற்கு அவர்கள் ஏறி சென்று அங்கிருந்து அவர்கள் ஒரு வேதத்தை கொண்டு வந்திருந்தால் அந்த காபிர்கள் அனைவரும், மக்கத்து காபிர்கள் அனைவரும் ஈமான் கொள்வதற்கும் அது வசதியாக இருந்திருக்கும். ஆனால் இறைவன் அங்கு அதற்கு பதிலாக கூறச் சொல்கிறான், குல் சுப்ஹான ரப்பி ஹல் குந்து இல்லா பஷர் ரசூலா. நபியே, நீர் கூறுவீராக, என்னுடைய இறைவன் தூய்மையானவனாக இருக்கின்றான், நான் ஒரு மனித ரசூலாகவே இருக்கின்றேன். ஆக ஒரு மனித ரசூலாக இருக்கின்ற நான் வானத்திற்கு ஏறி செல்ல முடியாது என்ற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் ஒரு ஆயத்தை இறக்கி பதில் சொல்லுமாறு கூறுகின்றான். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு தன்மையை ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருப்பதாக இந்த ஆலிம்கள் கூறுகின்றார்கள் என்றால் இது ஒன்று திருக்குரானில் இல்லாத அடிப்படையற்ற ஒரு வாதமாக இருக்கின்றது. அடுத்து இறைவனுடைய வல்லமையின் அடிப்படையில் இவர்கள் இதனை நிரூபிக்க விரும்புகின்றார்கள் என்றால் பிறகு ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் ஏன் இறைவன் வானத்திற்கு உயர்த்த வேண்டும்? எத்தனை நபிமார்கள் இந்த உலகத்தில் தோன்றினார்களோ அவர்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் ஏற்பட்டன. அப்போது அந்த நபிமார்கள் அனைவரையும் இறைவன் வானத்திற்கு உயர்த்தி இருக்கலாம். ஆனால் அப்படி உயர்த்தி இருக்கிறானா என்று அந்த நபிமார்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கின்ற போது எந்த ஒரு நபியையும் இறைவன் அவ்வாறு வானத்திற்கு உயர்த்தியதாக, உயர்த்தி வைத்துக் கொண்டதாக திருக்குரானிலும் இல்லை, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ்களிலும் இதற்கு எந்த விதமான ஆதாரம் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே ஒருவருக்கு வல்லமை இருக்கிறதா என்பதை பற்றி அல்ல இங்கு கேள்வி. அப்படி பார்க்க போனால் இறைவனுக்கு பொய் சொல்லக்கூடிய வல்லமை இருக்கிறதா இல்லையா என்று கூட நாத்திகர்கள் கேட்கிறார்கள். இறைவனால் பொய் சொல்ல முடியுமா முடியாதா ஒரு கேள்வி கேட்கிறார்கள். முடியும் என்று சொன்னால் இறைவனுக்கு அது களங்கமாக இருக்கும். முடியாது என்று சொன்னால் இறைவனுக்கு வல்லமை இல்லையா என்று நம்ப வேண்டியது வரும். இந்த அடிப்படையில் கூட மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். இதற்கும் நாம் கொடுக்கின்ற பதில் என்னவென்றால், சுபஹான் என்ற அந்த இறைவன் தூய்மையானவன் என்ற அந்த பண்புக்கு மாற்றமாக எது இருக்குமோ அதனை நாம் இறைவன் மீது சாற்றி ஒருபோதும் கூற முடியாது என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்கின்றோம். இந்த அடிப்படையில தான் இறைவனுக்கு வல்லமை இருக்கிறது என்ற அடிப்படையில் அடிப்படையற்ற ஒரு வாதத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையிலே அது பற்றி திருக்குரானில் எடுத்துக் கூறப்பட்டிருக்கிறது என்றால் நாம் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே அதற்கு நீங்கள் ஆதாரம் காட்டுங்கள் என்றுதான் இந்த ஆலிம்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து நம்ம வரலாற்றிலே பார்க்கிறோம், பல எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் இந்த பூமியில வைத்தே தான் காப்பாற்றியிருக்கிறான்.
அல்லாவுக்கு வல்லமை இருக்கிறது, அல்லாவிற்கு எதையும் செய்ய முடியும் என்பதில் நாம் மறுப்பதே இல்லை. Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்திற்கு நாங்கள் மறுக்கவில்லை. அல்லாவால் எதையும் செய்ய முடியும். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய செயல்முறைக்கு மாற்றமாக செய்ய மாட்டான். எல்லா நபிமார்களையும் இந்த பூமியில வைத்தே காப்பாற்றியிருக்கிறான். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம அந்த நெருப்புல போடுகின்ற நேரத்துல கூட அல்லாஹ் அந்த நெருப்பை குளிர செய்து இந்த பூமியிலே வைத்தே காப்பாற்றினான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சமுதாயத்தையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தினர் துரத்தி வருகின்ற பொழுது அல்லாஹ் இந்த பூமியிலே வைத்து ஆழ்கடலில் ஃபிரௌனை மூழ்கடித்து காப்பாற்றினான். இந்த பூமியில வைத்தே காப்பாற்றியிருக்கிறான். அடுத்து பெரிய வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்த மக்களையும் அழித்திருக்கிறான். பூமியில வைத்த ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சமுதாயத்தையும் காப்பாற்றிருக்கான்னு நம்ம பார்க்கிறோம். ஏன் நம்முடைய அன்பான நபி ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அந்த மக்கத்து காஃபிர்கள் துரத்தி வந்த போது அந்த குகையில போய் தஞ்சம் போறாங்க. ஒரு அற்ப சிலந்தி வலையை வைத்து அல்லாஹ் இந்த பூமியிலே வைத்து அவர்களை காப்பாற்றியிருக்கிறான். இவ்வாறு எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் பூமியில் வைத்து காப்பாற்றியிருக்கிறான். அதே போன்று ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இந்த கொடூரமான இந்த சிலுவை சம்பவத்தின் போதும் இந்த பூமியில் வைத்து தான் காப்பாற்றியிருக்கிறான் என்றுதான் நாங்கள் கூறுகின்றோம். எனவே அல்லாஹ்வுடைய வல்லமையை மறுப்பவர்கள் யார் என்று கேட்டால், அல்லாஹ்வுக்கு இந்த பூமியில வைத்து காப்பாற்ற முடியாமல் விண்ணில் உயர்த்தி கொண்டான் என்று கூறுகிறார்களே, இவர்கள் தான் அல்லாஹ்வின் வல்லமையை மறுப்பவர்களே அல்லாமல் அல்லாஹ் எல்லா நபிமார்களை போன்றும் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் எவ்வாறு பூமியில் வைத்து காப்பாற்றினானோ அவ்வாறே ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இந்த பூமியிலே வைத்து காப்பாற்றினான் என்று கூறும் அகமதி முஸ்லிம்களாகிய நாங்கள் அல்லாஹ்வினுடைய வல்லமையை மறுப்பவர்கள் அல்ல. கடந்த நிகழ்ச்சியை நம்ம அழகான முறையில சொல்லியிருந்தோம். திருக்குர்ஆனுடைய வசனத்தை எடுத்து வைத்து சொன்னோம். அல்லாஹ் ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஒரு உயர்ந்த இடத்தில் தஞ்சமளித்தான் என்ற விவரங்கள் எல்லாம் கடந்த நிகழ்ச்சியில நாம் எடுத்து சொல்லியிருக்கோம். அல்லாஹ் ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த பூமியில் வைத்தே காப்பாற்றி இருக்கிறான். அவ்வாறு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் அது திருக்குர்ஆன்ல சொல்லியிருப்பான். திருக்குர்ஆனில் அல்லாஹ் விதிவிலக்காக அதை கூறியிருப்பானே ஆனால் நிச்சயமாக நாம் அதை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் திருக்குர்ஆனிலிருந்து அடுக்கடுக்கான ஆதாரங்களை ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்பதற்கு நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். அந்த மக்கத்து காபிர்கள் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி கூட நீ வானத்துக்கு ஏறி செல்ல வேண்டும், நாங்கள் படிக்கத்தக்க ஒரு கிரந்தத்தை எடுத்து வர வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் கூட அல்லாஹ் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பதில் சொன்னான், நான் ஒரு மனித ரசூல், என்னுடைய பரிசுத்த தன்மைக்கு மாற்றமானது விண்ணிற்கு போறது என்று அந்த மக்களுக்கு நீ உணர்த்தும் என்று சொன்னான். எனவே அல்லாஹ்க்கு வல்லமை இல்லையா? அந்த மக்கள் கேட்டோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க விண்ணுக்கு போங்க, ஒரு கிரந்தத்தை எடுத்துட்டு வாங்க காட்டுங்க என்று. எனவே அல்லாஹ் தன்னுடைய செயல்முறைக்கு மாற்றமாக எந்த இதையும் செய்ய மாட்டான். திருக்குர்ஆனில் எதெல்லாம் அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானோ அது அத்தனையும் அல்லாஹ்வினுடைய செயல்முறை. எனவே எல்லா இறை தூதர்களை போன்றும் அல்லாஹ் ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இந்த பூமியில் வைத்துத்தான் காப்பாற்றி இருக்கிறான். இது அல்லாஹ்வினுடைய வல்லமை. அவனுடைய வல்லமையை மறுப்பவர்கள் நாங்கள் அல்ல. மாறாக அல்லாஹ்விற்கு இந்த பூமியில் வைத்து அவர்களை காப்பாற்ற முடியாமல் விண்ணிற்கு உயர்த்தினான் என்று கூறுபவர்கள் தான் அல்லாஹ்வினுடைய வல்லமையை மறுப்பவர்கள் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, கடந்த நிகழ்ச்சியிலும் சரி இந்த நிகழ்ச்சியிலும் சரி திருக்குர்ஆனிலிருந்து நாம் ஆதாரங்களை எடுத்து வைத்திருக்கிறோம், நபிமொழிகளிலிருந்து ஆதாரங்களை எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த இரண்டை தவிர வேறு எந்த விதமான ஆதாரங்களையும் நாம் எடுத்து வைக்கவில்லை. கடந்த நிகழ்ச்சியில் பைபிளிலிருந்து சான்றுகளையும் நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். எனவே நடுநிலையோடு இருந்து சிந்திக்கின்ற பொழுது ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா இறை தூதர்களை போன்றும் எல்லா மனிதர்களை போன்றும் மரணமடைந்து விட்டார்கள் என்பதை நீங்கள் தெளிவான முறையில் தெரிந்து கொள்ள முடியும். எனவே உங்களுக்கு இது குறித்து ஏதாவது ஐயப்பாடுகள் இருக்குமே ஆனால் நீங்கள் அதனை எங்களுக்கு இமெயில் மூலமாகவோ கடிதங்கள் மூலமாகவோ தொலைபேசி மூலமாகவோ கேட்கலாம். அந்த கேள்விகளுக்கு இன்ஷா அல்லாஹ் வருகின்ற நிகழ்ச்சிகளில் நாம் பதிலளிப்போம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய ஆலிம்கள் எடுத்து வைக்கின்ற அந்த திருக்குர்ஆன் வசனங்களை எடுத்து வைத்தும் இன்று நாம் விளக்கி இருக்கிறோம். ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணில் இருக்கிறார்கள் என்பதற்கு இன்றைய முஸ்லீம் ஆலிம்கள் எடுத்து வைக்கின்ற இந்தந்த வசனங்களை எல்லாம் அவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். இதற்கு அவர்கள் கொடுக்கின்ற பொருள் சரியான பொருள் அல்ல என்பதை திருக்குர்ஆனின் அடிப்படையிலே நாம் இங்கே விரிவான முறையிலே அலசி இருக்கின்றோம். எனவே அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு இது தொடர்பாக எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் அதனை கேட்கலாம். இதனை நாங்கள் தெளிவுபடுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நம்முடைய ஸ்டால் சென்னை புத்தக கண்காட்சியில் அமைய பெற்றிருக்கிறது. நம்முடைய ஸ்டால் எண் 351, 351. இந்த ஸ்டாலில் நீங்கள் சென்று இன்னும் Ahmadiyya Muslim Jamaath தொடர்பாகவும் நாம் எடுத்து வைத்திருக்கின்ற இந்த ஆதாரங்கள் தொடர்பாகவும் உங்களுக்கு விளக்கங்கள் பெற வேண்டுமானால் அங்கு பல புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை நீங்கள் படித்து தெளிவு பெறலாம் என்றும் இந்த நல்ல நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.